ஆண்டவர் உங்களோடு இருக்கின்றார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனங்கள் ரெண்டு பேதுரு அதிகாரம் இரண்டு இறைவசனங்கள் ஒன்பது மற்றும் பத்து. இறைப்பற்று உள்ளவர்களை சோதனையிலிருந்து விடுவிக்கவும் நேர்மையற்றவர்களை தண்டனைக்குள்ளாக்கி இறுதி தீர்ப்பு நாள் வரை வைத்திருக்கவும் ஆண்டவருக்கு தெரியும். குறிப்பாக கெட்ட இச்சைகளை கொண்டு ஊன் இயல்பின்படி நடப்பவர்களையும் அதிகாரத்தை புறக்கணிப்பவர்களையும் அவர் தண்டிப்பார். ஜெபம். படைகளின் ஆண்டவரே, நீர் தூயவர், தூயவர், தூயவர். உம் தூய திருப்பெயர் போற்றுதற்குரியது. என்றும் நாங்கள் இறை பற்றுடன் வாழ எங்களை ஆசிர்வதியும். நேர்மையற்ற வழியில் நாங்கள் நடந்தால் உம் தண்டனை தீர்ப்புக்கு தப்ப மாட்டோம் என்பதை நாங்கள் உணர்ந்து உம் கையில் அழகிய மணிமுடியாக மட்டும் வாழ எங்களுக்கு வரம் தாரும். ஆமீன்.